அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் தோற்கும் அமைச்சர் தமிழரசி. நாம் ஏற்கனவே ஒரு சில அமைச்சர்கள் மற்றும் அவர்களது நிலை என்ன என்பதை பார்த்து வருகிறோம். குறிப்பாக வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் திமுக தரப்பில் தோல்வி அடையக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் அவர்களது தொகுதியை பார்த்து வருகிறோம். இன்று நாம் மானாமதுரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான திருமதி தமிழரசி அவர்களின் நிலை பற்றியும் அந்த தொகுதியினுடைய நிலவரத்தையும் நாம் காணலாம். சிவகங்கை மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு தொகுதி மானாமதுரை தொகுதி. பழம்பெரும் பெருமை வாய்ந்த பல பகுதிகளை அடக்கிய தொகுதி. இந்த தொகுதி தனி தொகுதியாக இருந்து வருகிறது. இந்த தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது திமுக பெற்ற வாக்குகள் எண்பத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நான்கு. அதிமுகவின் சார்பில் இந்த தொகுதியில் எஸ் நாகராஜன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். அவர் எழுபத்தைந்தாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருந்தார். தமிழரசி அவர்கள் பதினான்காயிரத்தி தொண்ணூத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்று நாகராஜனை வீழ்த்தியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது இந்த பகுதி சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்டு வருகிறது. சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கார்த்தி சிதம்பரம் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். மானாமதுரை தொகுதியில் திமுக கூட்டணி பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் எழுபதாயிரத்தி நூத்தி முப்பத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணி முப்பத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நான்கு வாக்குகளையும் பாஜக கூட்டணி நாற்பதாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி இரண்டு வாக்குகளையும் பெற்றிருந்தது. தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ளதால் இவர்கள் இருவரின் வாக்குகளை கூட்டும் பொழுது எழுபத்தி மூன்றாயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகள் வருகிறது. அந்த தேர்தலில் திமுக பெற்ற வாக்கு எழுபதாயிரத்தி நூத்தி முப்பத்தி இரண்டு. இந்த வாக்கை கழிக்கும் பொழுது மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நான்கு வாக்குகள் அதிமுக திமுகவை விட அதிகமாக பெற்றுள்ளது. திமுக இந்த முறை இந்த தொகுதியை கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்குமா அல்லது ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்ற திரு தமிழரசிக்கு ஒதுக்குமா என்பது கேள்விக்குறி. மேலும் தமிழரசி நல்ல செல்வாக்கோடு இருந்து வருகிறார். மேலும் அந்த பகுதியினுடைய அமைச்சரோடும் நல்ல சுமூகமான உறவில் இருந்து வருகிறார். எனவே அவருக்குத்தான் மீண்டும் இங்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் மானாமதுரை தொகுதி அதிமுகவிற்கு செல்வாக்கு மிக்க தொகுதியாக இருந்து வருகிறது. அதே சமயத்தில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் போன்றவர்கள் அதிமுக அணியிலிருந்து வெளியேறி இருந்ததால் டிடிவி தினகரனின் அமமுக கட்சி அதிமுகவிலிருந்து வெளியேறி தனி கட்சியாக அந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்ததால் மானாமதுரை தொகுதியில் கணிசமான வாக்குகளை அமமுக பிரித்திருந்தது. இது தமிழரசி வெற்றி பெறுவதற்கு உதவியாக இருந்தது. ஆனால் வரும் தேர்தலில் டிடிவி தினகரன், ஓபிஎஸ் யாரோடு இருக்கிறார்களோ அங்கு அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தும் என்று கூறப்பட்டு வருகிறது. மீண்டும் தமிழரசி இங்கு போட்டியிட்டால் அவருக்கான வெற்றி வாய்ப்பு குறைவாக இருப்பதாகவும் வேறு வேட்பாளரை இங்கு போட வேண்டும், அப்படி இல்லை என்றால் தமிழரசி வேறு தொகுதிக்கு மாற வேண்டும் என்று கூறப்பட்டு வருகிறது. தமிழரசி அவர்கள் மதுரை மேற்கு ஊராட்சி ஒன்றிய தலைவியாக இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு திமுகவில் தனது பயணத்தை தொடங்கினார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமயம் தொகுதியில் போட்டியிட்டு முதல் முறையாக தமிழக சட்டப்பேரவைக்கு சென்றார். அதன் பின்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மீண்டும் திமுகவின் சார்பில் மானாமதுரை தொகுதியில் போட்டியிட்டு பதினான்காயிரத்தி தொண்ணூத்தி ஓரு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கும் என பலரும் கூறி வந்தார்கள். இவர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர் என்பதனால் பட்டியலினத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு அமைச்சர் பதவி மற்றும் பெண் ஒருவருக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும் என்பதற்காக திமுக அமைச்சரவை மாற்றப்பட்ட போது இவரும் அந்த லிஸ்டில் இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் இறுதி நேரத்தில் சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த முக்கிய தலைவர் ஒருவர் இவருக்கு அமைச்சரவையில் இடம் கொடுக்க மறுப்பு தெரிவித்ததால் அது தடைபட்டது என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் சிவகங்கை மாவட்டத்தில் நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள் தான் உள்ளது. ஏற்கனவே சிவகங்கை மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு அமைச்சர் இருந்து வருகிறார். அதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் ஒரு அமைச்சரை அதே மாவட்டத்திற்கு வழங்க திமுக விரும்பவில்லை என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதன் காரணமாகத்தான் தமிழரசிக்கு அப்பொழுது அமைச்சரவையில் இடம் கிடைக்கவில்லை. எனவே மானாமதுரை தொகுதியில் வெற்றி பெறுவதற்கு திமுக அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.